ஒரே மனம் ஒரே நோக்கம். சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். ஏனெனில் என் சகோதரரே, உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள் உண்டென்று குலோலியாளின் வீட்டாரால் உங்களை குறித்து எனக்கு அறிவிக்கப்பட்டது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று பத்து பதினொன்று. இன்றைய திருச்சபைகளில் பிரிவினைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. இறையியல் வேறுபாடுகளும் திருச்சபைகளின் தனி கோட்பாடுகளும் சுயநல பார்வைகளும் திருச்சபைகளின் உடைவுகளுக்கு காரணமாகிவிட்டன. திருச்சபையின் உறவு சீரழிவை குறித்து ஒருவர் கூறும்போது, நான்கு வேறுபட்ட திருச்சபை பிரிவுகளை சார்ந்தவர்கள் ஒன்றாக ரயிலில் பயணம் செய்ய முடிகிறது. ஆனால் இவர்கள் ஒன்றாக அமர்ந்திருந்த மெய்யான கடவுளை தொழுகை செய்ய இயலவில்லை என்று ஆதங்கப்பட்டனர். இத்தகு நிலை இன்றைய கிறிஸ்தவர்களிடையேயும் மலிந்து காணப்படுகிறது. கிறிஸ்துவை விசுவாசிக்கும் மக்கள் தங்களுக்குள் ஒன்றாய் இருக்க வேண்டும். அவர்களிடையே பிரிவினைகளும் போட்டிகளும் தவிர்க்கப்பட வேண்டும். ஏனெனில் விசுவாசிகளின் கூட்டமாகிய திருச்சபை என்பது கிறிஸ்துவை தலையாக கொண்ட ஒரு உடல் போன்றது. ஒரு உடலில் அனைத்து அவயமும் முழுமையான உடலுக்கு முக்கியமான தேவையாய் இருப்பதுடன் ஒவ்வொரு அவயமும் உடலில் மற்ற அவயத்திற்கு துணை செய்கின்றதாக அமைந்துள்ளது. உடலில் ஒரு அவயம் பாதிக்கப்படுமானால் உடலின் அனைத்து அவயங்களும் பாதிக்கப்படுகின்றன. கடவுளின் திருச்சபையில் அங்கத்தினராக இருக்கின்ற நாம் ஒருவருக்கொருவர் கனிவுடன் ஒரே மனம் ஒரே நோக்கம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். ஒரு மனம் வரும்போது ஒரே நோக்கம் உருவாகிறது. இறை நாமம் மகிமை அடைகிறது. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும்.